ரிஷபராசினர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி என்பது சுக்கிரனுடைய வீடு. இதுல வந்து கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீடம் 1, 2 பாதை அடங்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க ஜெனரலாவே சுக்கிரனுடைய வீடு, ரிஷபனாலே காலை, இவங்க கம்பீரமா இருப்பாங்க. இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்காரங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆடம்பர பிரியர், கலை நுணுக்கம் உள்ளவர்கள், எதையும் திறம்பட செயலாக்கூடிய ஆற்றல் மிக்கவராக இருப்பாங்க. ரிஷப ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவருக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாகும். ஏன்னா சனி பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்திலையும் குரு பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்திலையும் அமர்ந்துள்ளாலும் ஏப்ரல் மாசம் வரைக்கும் டைம் நல்லா இருக்கு. இந்த ஏப்ரல் மாசத்துல ஜென்ம குருவா வர்றதுனால 2024 ஏப்ரல்ல இருந்து 2025 ஏப்ரல் வரைக்கும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கும், டிராவலிங் அதிகமா இருக்கும். அதனால இவங்க வந்து எதிலும் நிதானத்தோடு செயல்படணும். அதே மாதிரி வெளிநாடு பயணம், ராகு திசை நடக்கிறவர்களுக்கு ரிஷப ராசி காரங்கள் ராகு திசை நடக்கிறவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கோ வெளிநாடு சென்று வேலை வாய்ப்பு தேடுவதற்கோ மிகவும் ஒரு ஏற்றமான காலமாக அமையதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. அதே மாதிரி கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு இயக்குனர், தயாரிப்பாளர்கள், நடிகர்களுக்கெல்லாம் மிகவும் ஒரு பொற்கால ஆண்டாக இந்த ரிஷபராசிக்கு அமைய வாய்ப்புள்ளன. ஏன்னா சனி பகவான் காலபுருஷனுடைய ராசிக்கு லாபஸ்தானத்திலையும் ராசிக்கு 10ஆம் இடத்திலையும் அமர்ந்துள்ளன. அதனால கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மிகவும் பொற்கால ஆண்டாக அமைந்துள்ளன. அதே மாதிரி விவசாயிகளுக்கும் மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைந்தன. பெண்களுக்கு மிகவும் சிறப்பான ரிஷபராசி பெண்களுக்கு, அதாவது சொந்த தொழில் சுய தொழில் செய்பவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதாவது இவங்களுக்கு வந்து அரசாங்கத்தின் மூலம் ஒரு ஹெல்ப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருங்க. அதை இவங்க பயன்படுத்திக்கலாம். லோன் ஈஸியா கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து சுய தொழில் செய்வங்க, அதாவது துணி சம்பந்தப்பட்ட தொழில் செய்வங்க, ஃபேன்சியான தொழில் செய்வங்க, மேக்கப்பு, காஸ்மெட்டிக்கு, அதே மாதிரி துணி தனி சம்பந்தப்பட்ட தொழில் செய்வங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இவங்களுக்கு அமையும். அதே மாதிரி மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கும் இது மிகவும் சிறந்த, அதாவது மருத்துவ படிப்பு படிக்கிறவர்களுக்கு ராகு திசை நடக்கிறவர்கள் வெளிநாடு சென்று படிப்பதற்கும் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கும் மிகவும் ஏற்றமான காலமாக இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு அமைந்துள்ளன. அதே மாதிரி ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து ஆடம்பர பிரியர், கொஞ்சம் லக்ஸுரியா இருப்பாங்க. ஆனா ஒரு காரியத்தை இறங்கிட்டாங்கன்னா அதை ஒரு நினைச்ச காரியம் சாதிக்கக்கூடிய தன்னல் இவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ராகு தசை நடக்கிறவங்களுக்கும் குரு தசை நடக்கிறவங்களுக்கும் சனி தசை நடக்கிறவங்களுக்கும் மிகவும் சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு அமைய வாய்ப்பு. ஆரோக்கிய பாதிப்பு பெருசா இருக்காது. அதே மாதிரி இந்த ராகு தசை நடக்கிறவங்களுக்கு மட்டும் மனக்குழப்பங்கள் நிறைய இருந்துட்டு இருக்கும். ஆனா ராகு பிரித்தி பண்ணிக்கங்க.
திருநாகேஸ்வரம், அதே பட்டீஸ்வரம் துர்க்கை மங்கலுக்கு எல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு ஏற்றமான காலமாயும். குருதசை நடப்பவங்க, ரிஷப ராசிக்கு குருதசை நடக்கிறவங்களுக்கு வெளிநாடு சென்று பொருள் ஈட்டுவதற்கோ வெளிநாடு சென்று படிப்பதற்கோ மிகவும் ஏற்றமான காலமா அமைய வாய்ப்புகள் உள்ளன. ரிஷபராசிகளுக்கு இந்த ஆண்டு சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அதாவது டயபெட்டிஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு, அதே மாதிரி நியூரோ ப்ராப்ளம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி இவங்க வந்து இந்த ராகு தசை நடக்கிறவங்க மட்டும்தான் ஹெல்த் உபாதைகள் அதிகமா இருக்கும். மற்றபடி குரு தசை சனி தசை பெரிய பாதிப்பு இல்லை. ராகு தசை நடப்பவங்களுக்கும் புதன் தசை நடப்பவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆண்டு ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் கொஞ்சம் வந்து வந்து போகும். அது கவனமா இருக்கணும். நன்றி, வணக்கம்.